வெளிப்படுத்த நினைக்கும் உங்கள் மனதின் சப்தங்களை பகிர்ந்து கொள்ள உங்களோடும் உங்கள் மனதின் குரலோடும் நான் அஜீஸ். உங்கள் பொழுதை இனிமையாக்கும் manadhin kural. உங்கள் வாழ்வில் நிகழ்ந்த மறக்க முடியாத சுவாரஸ்யமான நிகழ்வுகளை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்கள்.
ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் சுவாரஸ்யமான சம்பவம் எதுன்னு கேட்டா கண்டிப்பா எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா எல்லார் வாழ்க்கையிலையும் மறக்க முடியாத ஒரு சம்பவம்னா அது பள்ளிக்கூடத்துல படிச்ச மலரும் நினைவுகள் தான். ஸ்கூல் படிக்கும்போது எல்லாரையுமே டூர் கூட்டிட்டு போயிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நான் படிச்ச ஸ்கூல் மூலமா உங்க எல்லாரையுமே என் ஸ்கூலுக்கு டூரா கூட்டிட்டு போறேன். ஸ்கூலை நல்லா சுத்தி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
B H L Tamil medium middle school பேரை சொல்லும்போதே இந்த சத்தம் தான் உள்ளுக்குள்ளே கேட்குது. நிறைய பேர் காலையில் லேட்டாக வந்து இந்த கேட்டுக்கு வெளியே நின்று அடி வாங்கிட்டு லேட் சீட்னு ஒன்று கொடுப்பாங்க. அதையும் வாங்கிட்டு கிளாஸ்க்கு போன அனுபவம் இருந்திருக்கும். அதுக்காகவே ஸ்கவுட் பாய்ஸ் ரெண்டு பேர் இந்த கேட்லேயே நிற்பாங்க. பள்ளியின் சட்டவாக்கியம் அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த வரிகள் யாருக்கும் மறந்திருக்காது. இந்த போர்டில் இருக்க இந்த வரிகளை இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் இன்னைக்கு தான் படிக்கிறேன். ப்ரேயர் நடக்கிற இடம். ப்ரேயர் என்னமோ முப்பது நிமிஷம் தான் நடக்கும். அந்த நேரத்தில் தான் நமக்கு முப்பதாயிரம் விஷயம் ஞாபகத்துக்கு வரும். அதில் ஒரு சிலர் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஒரு சிலர் நிற்க சோம்பேறிப்பட்டு மயக்கம் வர மாதிரி நடிச்சுட்டு போய் உட்காந்துருவாங்க. அன்னைக்கு பர்த்டே கொண்டாடுறவங்களை இந்த ஸ்டேஜில் நிற்க வச்சு தான் பர்த்டே விஷ் பண்ணுவாங்க. முன்னாடிலாம் ஸ்டேஜில் டீச்சர்ஸ் நியூஸ் வாசிப்பாங்க. திங்கக்கிழமையாச்சுன்னா தேசிய கொடி ஏற்றுவாங்க. அதுவும் தீபாவளி டைமில் பட்டாசுலாம் எப்படி வெடிக்கணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கே பட்டாசு மத்தாப்பெல்லாம் வச்சு சொல்லிக் கொடுக்க ஒருத்தர் வருவார். இங்கே எத்தனையோ மேஜிக் ஷோ நடக்கும். ஃபயர் ஆயிடுச்சுன்னா எப்படி தப்பிக்கிறதுன்னு ஃபயரை எரிய விட்டு ஒரு முறை செஞ்சு காட்டினாங்க. சனிக்கிழமை ஆச்சுன்னா கலர் ட்ரெஸ் போட்டு தான் போவோம். இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது திருவிழா கூட்டம் பார்க்குற மாதிரியே செம்மையாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த ஸ்கூலில் மாணவர்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அப்போல்லாம் ஒரு ஒரு கிளாஸ்லேயும் குறைஞ்சபட்சம் நாற்பது பேர் இருப்பாங்க. திரும்ப இந்த ஸ்கூல் பழையபடி மாறணும். ப்ரேயர் முடிஞ்சதும் ஸ்கூலுக்குன்னே வழக்கமாக ஒரு ரெண்டு ஸ்பீக்கர் கட்டியிருப்பாங்க. அதில் திருக்குறள் பாடல்களை போட்டுருவாங்க. அந்த பாடல்களை கேட்டுக்கிட்டே தான் வரிசையாக நாங்கள் கிளாஸ்க்குள்ளே போவோம். நல்லா படிக்கிற பசங்க, ஹோம்ஒர்க்லாம் கரெக்டாக பண்ணுறவங்க கிளாஸ்க்குள்ளே போகும்போது நார்மலாக தான் இருக்கும். ஆனால் மற்ற ஸ்டூடெண்ட்டு ஹோம்ஒர்க் எதுவுமே பண்ணாதவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நாள் காலையில் ப்ரேயர் முடிஞ்ச கிளாஸ்க்கு போகிறது போர்க்களத்துக்கே போகிற மாதிரி இருக்கும். இந்த மரத்தடி மரத்தடி கட்டைகள், பார்த்த உடனே ஞாபகத்துக்கு வர ஒரு சம்பவம்னா, நம்ம இனிமேல் இந்த கட்டையிலே உட்காந்துக்கலாம், இந்த மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிடுவோன்னு அந்தந்த இடத்த பட்டா போடாமலே ரிஜிஸ்டர் பண்ணிக்குவோம். வேற யாராவது ரிஜிஸ்டர் பண்ண கட்டையில் உட்காந்தா அவன் கட்டையில் போகிற வரைக்கும் சண்டையை நிப்பாட்டவே மாட்டானுங்க. உட்கார்ற இடத்துல இந்த மாதிரி இருக்கிற குப்பைகளையும் தூசியையும் வாயால் ஊதியும் தன்னோட கர்ச்சிஃபாலையும் க்ளீன் பண்ணி உட்காந்து சாப்பிடுவோம். டிஃபன் பாக்ஸை இந்த மரத்தில் அடித்து தான் நம்ம ஒரு ஒரு பாக்ஸையும் நெளிச்சிருப்போம். இன்னும் சில பேர் டிஃபன் பாக்ஸ் மூடிய வாயால் தான் திறப்பாங்க. இன்ஃபேக்ட் ஈஸியாக திறக்கிற ஜாமெண்ட்ரி பாக்ஸையே எல்லாரும் வாயில தான் திறப்பாங்க. அப்படி இருக்கும்போது டிஃபன் பாக்ஸை மட்டும் ஈஸியாக திறந்துருவோமா என்ன? இங்கே தெரிகிற இந்த பாதாம் மரம் நிறைய காய் காய்க்கும், பழுத்து பழுத்து கீழே விழுந்திருக்கும். ஈரம் காயாமல் அந்த பழத்திலே ஹைத்ரோன்னு ஒரு கேம் விளையாடுவோம். அதில் யார் அந்த பழத்தை ஹைட்டாக வீசுகிறாங்கன்னு ஒரு போட்டி வரும். அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு சிலர் அப்போவே உடச்சி உள்ளே இருக்கிற பருப்பை சாப்பிடுவாங்க. இந்த வேரில் பலர் தடுக்கி விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினவங்களும் இருக்காங்க. ஒரு காலத்தில் நல்லா செழிப்பாக இருந்த மரம் செடியெல்லாம் இப்போ காஞ்சு போய் கீழே விழுந்து கிடக்கு. இந்த மரத்தில் தெரிகிற அந்த கருப்பு கலர் காய்க்குள்ளே ஒரு பருப்பு இருக்கும். அந்த பருப்பை சாப்பிட்டா வீட்டுக்கு போகிற வரைக்கும் பசியே எடுக்காதுன்னு சொல்லி நம்ப வச்சாங்க. அதை நம்பி அந்த பருப்பை சாப்பிட்ட பல பருப்புகளில் நானும் ஒருத்தன். யோகா பயிற்சி சொல்லிக் கொடுக்க இந்த இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு வருவாங்க. மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். அப்போ ஸ்கூலில் விளையாடுறதுக்குன்னு இருந்த ஒரே ஒரு பொழுதுபோக்கு இந்த கம்பி விளையாட்டு தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை யாரும் பெருசாக விளையாடினது கிடையாது. அப்படியே விளையாண்டாலும் ஹெச்எம் ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்க. அப்புறம் எதுக்கு இது இருக்குன்னு நாங்கள் எல்லாருமே யோசிச்சிருக்கோம். அடுத்து இந்த கம்பி, இது எதுக்கு இருக்குன்னு யாருக்கும் இப்போ வரைக்கும் தெரியாது. ஆனால் இதில் தலைகீழாக பல்ட்டி அடிப்போம். கீழே விழுகாமல் தலைகீழாக நின்றுட்டா ஸ்கூலுக்கே பிஸ்தான்னு அவங்களே சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ இடைப்பட்ட காலத்தில் தான் இந்த மாதிரி பார்க் செட்டப் பண்ணியிருக்காங்க. எல்கேஜி யூகேஜி பிள்ளைகளுக்காக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது எல்லாம் புதுசாக இருக்கிறத பார்த்தா இதுலேயும் யாரும் விளையாண்ட மாதிரி எனக்கு தெரியலை. ஸ்போர்ட்ஸ் டே டைமில் இங்கே தான் லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்க்கெலாம் காம்படிஷன் வைப்பாங்க. அப்போ ஷார்ட் போட்னு ஒரு போட்டி நடத்துவாங்க. ஒரு பெரிய இரும்பு குண்டை தூக்கி வீசுறது. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கும். இந்த இடத்துல தான் ஸ்கூல் டீச்சர்ஸ் நெட்டு கட்டி வாலிபால் ஷட்டில் காக்கெலாம் விளையாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல தான் ஹவுஸ் பிரிப்பாங்க. ஞாபகத்துக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரெட் ஹவுஸு ப்ளூ ஹவுஸ்னு. அதில் எந்த ஹவுஸ் ஜெயிக்குதோ அந்த வருஷம் ஃபுல்லாக அந்த கலர் ஹவுஸ் பசங்க தான் ரொம்ப கெத்துன்னு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. இந்த கிரவுண்டில் பலவிதமான ஓட்டப்பந்தயம், பலவிதமான திறமையான மாணவர்கள் கால் பதிஞ்ச இடம். பிடி பீரியடுனாலே பசங்களுக்கு பொதுவாக கொக்கோ விளையாட்டு தான். அதுக்காக டீம் பிரியறதுக்காக இங்கே தான் வருவோம். கேர்ள்ஸ் மோஸ்ட்லி இங்கே தான் கபடி விளையாடுவாங்க. இந்த கிரவுண்டை பார்க்கும்போது மனசுக்குள்ளே சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். டீச்சர்ஸ் டே, சில்ட்ரன்ஸ் டேன்னு எல்லா ஸ்பெஷல் டேஸையும் இந்த ஸ்டேஜில் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். ட்ரம்ஸு, பேண்டு வாத்தியம்லாம் அடித்து ஸ்கூலே செம்ம களை கட்டும். மார்ச் பாஸு, ட்ரில்லுன்னு பல கலை நிகழ்ச்சிகளை இங்கேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்கும்.
அதுலேயும் மார்ச் பாஸ்ல ஒரு பையன் நெருப்பு கம்பத்தை தூக்கிட்டு இந்த கிரவுண்டையே சுற்றி வருவான். அதை பார்க்கறதுக்காகவே ரொம்ப ஆவலாக இருந்த காலம் அது.
இயேசு தேவனே எங்கள் ஜீவனே, ஏழைப் பிள்ளை நான், என்னை இரட்சியும். ஆமென்.
இந்த என்ட்ரன்ஸை இப்போ பார்க்கும்போது திரும்பி ஸ்கூலுக்கு போகணும், திரும்பி கிளாஸ் பெஞ்சில் உட்காரணும்னு தோணுது. ஆனால் அப்போது இப்படியே திரும்பி வீட்டுக்கு ஓடிடலாம்னு தான் தோணும். இந்த கேட்டு மேலே ஏறி நின்று தள்ளி தள்ளி விட்டு விளையாடுவோம். இந்த சைடு தான் கடலை, பஞ்சு மிட்டாய், நெல்லிக்காய் வண்டின்னு நிறையா இருக்கும். அதுக்காகவே எல்லாரும் இந்த பக்கம் ஸ்கூல் விட்டு போவோம். இந்த இடத்த பார்க்கும்போது இங்கே படித்த மாணவர்களுக்கு திரும்ப அந்த நாள் வராதான்ற ஒரு ஏக்கம் கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே வரும். School bell. இந்த ஸ்கூல் பெல்லுக்குன்னே ஒரு தனித்துவம் இருக்குது. காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி அடிக்கிறது என்னமோ இந்த சத்தம்தான். ஆனால் நம்ம மனசுக்குள்ள காலையில் இந்த சத்தத்தை கேட்கும்போது இப்படி கேட்கும். அதே பெல்லு தான் சாயங்காலம் அடிக்கும்போது நம்ம மனசுக்குள்ள இப்படி இருக்கும். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு அழுக்கா கசங்கசமாக சிரிச்சுக்கிட்டே வெளியே போகும்போது இருக்கிற சந்தோஷம் காலையில் நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது ஒரு பர்சன் கூட இருக்காது. சாயங்காலம் ஸ்கூல் விட்டு போகும்போது நல்லா படித்தோமோ இல்லையோ, நல்ல பேர் வாங்கினோமோ இல்லையோ, ஆனால் இப்படி போவோம். இந்த பில்டிங் எதுக்கு இருக்குன்னு அப்போ யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு பொருளையும் சொல்லி நம்மளை நம்ப வச்சானுங்க. ஆனால் அது சத்துணவு சாப்பாட்டுக்கு அரிசி பருப்பு வைக்கிற ஒரு ரூமு, அவ்வளோதான். அதுவே ஸ்கூலை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. இது ஒரு முக்கியமான இடம். கிராமத்தில் தண்ணி குழாய்க்கு பெண்கள் பெரிய சண்டை போட்டுட்டு கூட்டத்தை கூட்டிடுவாங்க. அதை விட பெரிய சண்டையை இங்கே பார்க்கலாம். காக்கா மாதிரி தண்ணி குடிக்கிற குழாய் தான் இங்கே இருந்துச்சு. அது காலப்போக்கில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பைப்பாக மாற்றிட்டாங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை நகம் செக் பண்ணுவாங்க. நகம் கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துட்டா கூட வெட்டிட்டு கை கழுவிட்டு வான்னு இந்த பைப்படிக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அதுக்காகவே நகத்தை கடிக்காமல் வளர்ப்போம். ஏன்னா அது மூலியமாக இருபது நிமிஷம் ஓப்பி அடிக்கலாம். சில சமயம் ஒரு பீரியடே முடிக்கிற அளவுக்கு இந்த இடத்துல நின்றுட்டு போய் அடி வாங்குவோம். இதில் தான் விரல் நகத்தை சுரண்டி க்ளீன் பண்ணுறேன்ற பேரில் சீனை போடுவோம். சத்துணவு கூடம் நம்மளோட வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அங்கம். எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குன்னு தெரிஞ்சும் அடித்து பிடிச்சி போய் வரிசையில் நின்று வாங்குவோம். அதுலேயும் வாரத்தில் ரெண்டு முட்டை கொடுப்பாங்க. இப்போல்லாம் எல்லா பிள்ளைங்களுக்கும் முட்டை கொடுக்குறாங்க. அப்போல்லாம் சத்துணவுல பேர் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் முட்டை. அந்த முட்டையை வாங்குறதுக்காகவே முட்டை வாங்குறவங்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து பாதி முட்டையை வாங்கி சாப்பிடுவோம். அதுலேயும் ரவுடிசமே நடக்கும். அந்த டைமில் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுவோம். ஆனால் எதையுமே மனசில் பெருசாக வச்சுக்க மாட்டோம். இப்போல்லாம் கொலை கொள்ளை பண்ணுறவன் தான் ரவுடி. அப்போல்லாம் பெல்ஸ் ஃபேண்ட் போடுறது, காலரை தூக்கி விட்டுறது, அவ்வளோ ஏன் பின் பாக்கெட்டில் சீப்பு வச்சிருக்கவனெல்லாம் ரவுடின்னு சொல்லி தூக்கி விடுவானுங்க.
நாங்கள் பிடி பீரியட் அப்போ கொக்கோ விளையாடுற இடம் இதுதான். மழை பெய்யும் போது இந்த இடத்த பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போல்லாம் மழை பெஞ்சால் ஸ்கூல் லீவ் விடுவாங்க. அதுக்காகவே கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் கூட எல்லா கடவுளையும் கூப்பிட்டு கும்பிட ஆரம்பித்தான். கைக்கு நடுவில் வெங்காயத்தை பாதி நறுக்கி வச்சோம்னா காய்ச்சி அடிக்கும், அதை காரணமாக காட்டி ஸ்கூல் லீவ் போட்டுடலான்னு யோசித்தோம். அந்த சமயத்தில் மெட்ராஸை ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. யாருக்காவது மெட்ராஸை வந்துருச்சுன்னா அவனை உத்து பார்த்தோம்னா நமக்கும் வந்துரும்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே மெட்ராஸை உள்ளவனை தேடி பிடிச்சி உத்து உத்து அவன் கண்ணை பார்த்தோம். இந்த பில்டிங் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு மாறும்னு. எல்கேஜி யூகேஜிக்காக புதுசாக கட்டியிருக்காங்க. அந்த டைமில் ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒரு சேர் ஒரு டேபிள்னு தனித்தனியாக இருக்கும். ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த பில்டிங் இப்படி மாறினதே நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி இந்த கிளாஸ் ரூம் அண்ட் பில்டிங் இப்படி தான் இருந்துச்சு. நம்ம படித்த ஸ்கூலில் எல்கேஜி யூகேஜி கிளாஸ் ரூம்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம பேசாமல் குழந்தையாகவே இருந்திருக்கலாமேங்கிற ஒரு எண்ணம் அடிக்கடி நம்மளுக்குள்ளே வரும். நம்ம எவ்வளோ தான் நல்லா படித்து பெரிய பெரிய வேலைக்கு போனாலும் நம்ம ஸ்கூலுக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக நம்ம கிளாஸ் ரூம்ஸை பார்க்கும்போது அந்தந்த வயசுக்கு நம்ம போயிடுவோம். ஒன்றாவது எல்லோரும் இங்கே தான் படிச்சிருப்போம். மழை காலங்களில் இந்த வராண்டால தான் எல்லாரையும் மதிய சாப்பாட்டை சாப்பிட அசம்பிள் பண்ணுவாங்க. அந்த டைம்ல எல்லாம் ஒரு கிளாஸில் teacher வரலனா அந்த கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பாதி பாதியாக பிரித்து பக்கத்து பக்கத்து கிளாஸில் அனுப்புவாங்க. இந்த கட்டையில் தான் பேனால் எங்கே தீர்ந்து போச்சுன்னா இதில் வச்சு ஊற்ற சொல்லி teacher வெளியே அனுப்பி விடுவாங்க. முத முதல்ல இந்த ஸ்கூலோட என்ட்ரன்ஸ் இதுதான் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் இருந்த வரைக்கும் இந்த சைடு சாப்பிட்றதுக்கு தவிர வேறு எதுவும் யூஸ் பண்ணது கிடையாது. இது ஆரம்ப காலத்தில் ஆஃபீஸ் ரூமாக இருந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் புதுசாக ஸ்கூல் திறக்கும்போது நோட் புக்கெலாம் அடுக்கி வச்சுருப்பாங்கல்ல, அந்த குடோனை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு வேலியெலாம் அப்போ அவ்வளோ சேஃபாக இருக்காது. ஒரு ஆளே உள்ளே போயிட்டு வெளியே வரலாம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்போ எவனாவது ஸ்கூலை கட்டடிக்கணும்னா அது வழியாக தான் போவானுங்க வருவானுங்க. இந்த சைடில் இருக்க மரத்தில் அடிக்கடி ஆந்தைகளை பார்க்கலாம். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? இங்கே இருக்க இந்த மாமரம் அதுவாக ஆசைப்பட்டு என்னைக்காவது ஒரே ஒரு காய் காய்க்கும். அதுக்கு ஒரு கூட்டமே அடிச்சுக்கிட்டு உருளுவானுங்க. பென்சில்லே எழுதிக்கிட்டு இருந்த நம்ம பேனாக்கு மாறின கிளாஸ் ரூம். பேனால் எழுத ஆரம்பித்தோன்னே ஏதோ கலெக்டர் ரேஞ்சில் ஸ்கூல்லையும் சரி நம்ம ஏரியாலையும் சரி ஓவராக பில்டப் போட்டுட்டு இருந்த மூமெண்ட் எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஆரம்ப காலத்தில் இதுதான் ப்ரேயர் நடக்கிற இடமா இருந்திருக்கு. எதனால் மாற்றினாங்கன்னு தெரியல. ஆனால் காலை தொங்க போட்டுட்டு ஹாயாக சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல இடமா அது இருந்துச்சு. ஆரம்பத்துலேருந்தே சாப்பிட்றத பற்றி அதிகமாக பேசிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இங்கே அதிகமாக படித்ததை விட வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டது தான் அதிகம். சாப்பிட்டு முடிச்சோன்னே இந்த கொடி கம்பியில் யார் ஹைட்டாக ஏறுறாங்கன்னு போட்டி வச்சு ஏறுவாங்க.
இந்த ரூமை கண்டிப்பாக யாராலையும் மறந்திருக்க முடியாது. ரொம்ப வருஷமாக இங்கே ஒரு எலும்புக்கூடு பொம்மை இருந்துச்சு. அதோட ஆவி இந்த ரூம்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்குன்னு எல்லாரும் நம்புவோம். அந்த எலும்புக்கூடு பொதுவாகவே சிரித்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எவனாவது அந்த எலும்புக்கூடு என்னையை பார்த்து தான் சிரிச்சிச்சுன்னு சொன்னால் அதை அப்படியே எல்லாரும் நம்புவோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த எலும்புக்கூடு தான் இந்த ஸ்கூலோட நைட் வாட்ச்மேன்னு சொல்லுவானுங்க. அதையும் நம்பிக்கிட்டு இருப்போம். இந்த படிக்கட்டில் ஏறின எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தும். Seventh and eighth A section class teacher. அந்த கிளாஸுக்கு போயிட்டாலே அவ்வளோதான். அந்த வருஷம் ஃபுல்லாக பக்கத்து கிளாஸ் பசங்க செத்தாண்டா செத்தாண்டான்னு திருவாசகத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஸ்கூலில் படித்த பிள்ளைங்களுக்கு ஏன்னு தெரிஞ்சிருக்கும். teacher கிளாஸ் ரூமை விட்டு வெளியே போயிட்டா போதும், ஒருத்தனை இந்த மாதிரி கதவு கிட்ட நின்று பார்க்க சொல்லி செக்யூரிட்டி வேலை கொடுத்துருவோம். பேட்லக் சில சமயம் எட்டி பார்க்கும்போது மாட்டிக்கிட்டு ஹெச்எம் ரூமுக்கு அனுப்ப சொல்லிடுவாங்க. எல்லார் காதுலையும் அதிகமாக கேட்ட ஒரு வார்த்தை, டிசியை கிழிச்சு கொடுத்துருவேன். அந்த வார்த்தையை கேட்காத ஆளுங்களே இருந்திருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வார்த்தையே கத்தியை கழுத்தில் வச்ச மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே இந்த படிக்கட்டில் ஏறி போனால் என்ன இருக்கும்னு பார்க்க ஆர்வமாக இருந்துச்சு. அப்போ இந்த படிக்கட்டை அடைச்சி வச்சுருந்தாங்க. இப்போவும் நிறைய பேத்துக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. ஒன்றும் இல்லை, மொட்டை மாடி போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது, அவ்வளோதான். இந்த படிக்கட்டோட மர கைப்பிடியை கையால் தேய்ச்சி தேய்ச்சி எவ்வளவோ கரைச்சிருக்கோம், இழைச்சிருக்கோம். அதிகமாக ஹெச்எம் ரூமுக்கு பனிஷ்மெண்ட்டுக்காக போக வர இருந்த ரூம்ஸ். ரூம்குள்ளே போகும்போது இந்த பேரை படித்தாலே ஆஃபீஸ் ரூம்குள்ளே போகிறதா பாத்ரூம்குள்ளே போகிறதான்னு கன்ஃபியூஸ் ஆயிரும். ஏகப்பட்ட நினைவுகள். டூர் கூட்டிகிட்டு போனது, சினிமா, பார்க்கு, எவ்வளவோ என்ஜாய்மெண்ட். இன்றைக்கி நிறையா ஸ்கூலில் குரூப் ஃபோட்டோவே எடுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் விட்டது இந்த இடத்துல தான். அப்பா அம்மாக்காக, வேனுக்காக, பஸ்ஸுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு நின்னோம். திரும்ப பழைய மாதிரியான வாழ்க்கை நமக்கு கிடைக்காது. ஆனால் நல்ல நினைவுகள் நமக்கு இந்த ஸ்கூல் கொடுத்துருக்கு. இந்த ஸ்கூலை ஒரு ஒரு முறையும் கடந்து போகும்போது நம்மளை மீறின ஒரு உணர்வு, சந்தோஷம், எத்தனையோ அழகான நினைவுகள் ஒரு செகண்ட் வந்துட்டு போகும். எந்த பாகுபாடும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக வளர்ந்த உலகம். நம்ம ஸ்கூலில் அடிக்கிற பெல்லுக்கே பேர் வச்சுருப்போம். சாமி பெல்லு, சாப்பாட்டு பெல்லு, வீட்டு பெல்லுன்னு. வீட்டு பெல்லு அடிக்கும்போது நம்மளை மீறின ஒரு சந்தோஷம் நமக்கு வரும். அது காலத்துக்கும் தொடரட்டும். இது வெறும் பள்ளிக்கூடம் மட்டும் இல்லை, நம் நினைவுகளின் சொர்க்கம். இதே போல உங்கள் வாழ்க்கையில் நடந்த மறக்க முடியாத நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள உங்கள் மனதின் குரலோடு நான் அஜீஸ்.